Hi செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோனா ஒரு ஃபேமிலி vlog தான் பார்க்க போகிறீங்க. கோயிலுக்கு போகிறோம். எங்கள் அண்ணி பையனுக்கு வந்து மொட்டை, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு, லைக் பண்ணுங்க. பாய். ஓகே, கோயிலுக்கு போயிட்டு பார்ப்போம். கிளம்பிட்டோம். பாய் சொல்லு. இதுதான் இன்னைக்கு என்னோட அவுட்ஃபிட். பாப்பா எப்படி இருக்கா சொல்லுங்க. வேர்க்குது, ரொம்ப வேர்க்குது. நீ சொல்லு. கோயிலுக்கு போகிறோமா? மொட்டை போட போகிறோமா? பரிகா, பாப்பா. பாய். பரிகா, உனக்கு மொட்டை போடுமா? உனக்கு மொட்டை போடுமா? அழுவியா? உங்களெல்லாம் காமிக்கலாமா?
என்ன காமிங்க?
ஹாய். மொட்டை போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
கீழே உட்கார முடியாது, உயரம் ஆயிரும். கீழே உட்காருங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை தங்கம், தங்க புள்ள, ஒன்றும் இல்லை தங்கம். தாத்தா தண்ணி தெளி, தண்ணி, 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 தண்ணி தெளிச்சு. ஏன் செல்லப்புள்ள?
ஒன்றும் இல்லப்பா, ஒன்றும் இல்லப்பா. சரிப்பா, ஒன்றும் இல்லப்பா, ஒன்றும் இல்லப்பா. யாரு, யாரப்பே? சரிப்பா, சரிப்பா.
செல்லக்குட்டி, ஆடக்கூடாது தங்க புள்ள. ஏயா, ஆத்தாடி, கேட்டக்கிற பையனா உனக்கு? ஏய், செல்லக்குட்டி, ஏய், செல்லப்புள்ள.
பொம்மை படம்.
ஏய், செல்லப்புள்ள.
சரிம்மா,
சரி, தங்க பிள்ளைல. செல்லக்குட்டி, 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 செல்லப்புள்ள. ஆ, ரைட், ரைட்.
தோ, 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 தோ,
மண்டை அடிப்போம்.
ஏய், அப்பா. சரியா, சரியா.
சரி, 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 சரி,
சரி. ரைட், ரைட், ரைட். சரி, காலை தூக்கி வாங்க. காலை தூக்கி. ஆ, இல்லை, போடு, பிடிச்சிக்கோங்க. அவ்வளோ, அவ்வளோ, கையை பிடிங்க. சரியா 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 கொஞ்சம் போட.
உங்க அக்காவையும் பாத்துக்கிறேன்.
ஏய் என்னையா என்ன இந்த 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 ஏய் ஏய் ஏய்.
அவன் ரொம்ப அழுகுறான். எடுத்து முடிச்சுட்டு பார்க்கலாம்.
தம்பி குளிக்க போயிருக்கான். அந்த அப்புறம் பாரு. கடிக்கக்கூடாது. சரி. அந்த குளிக்க.
ஹாய், மொட்டைலாம் போட்டு முடிச்சாச்சு. இங்கே பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்க அண்ணி.
இவ எனக்கு குட்டி நாத்தனா, இவங்களாம் எனக்கு சிஸ்டர்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எதுக்கு உன் கழுத்து அப்படி போகுது? பர்விகா இங்க வா. பாப்பா இந்தா. மொட்டை போட்டு அழுதுட்டு இருக்கான்.
நான் வந்துருச்சு.
இவங்க தான் என்னோட பொண்ணு. ஹாய் சொல்லு. லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க சொல்லு.
சொல்லு. லைக் பண்ணுங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் சொல்லு.
பாய்.
என்ன வெக்கமா?
ஹலோ.
ஓகே, அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணி பாருங்க.
என்னையா என்னையா?
எனக்கு எல்லாம் செட்டெல்லாம் எடுத்து வைங்க.
இந்தா அப்பா. அப்பா தான் அங்க பின்னாடி.
வா மேல.
இங்க இருக்காங்க, இந்தா இருக்காங்க.
சரிப்பா, வேண்டாம்ப்பா.
என்ன என்ன?
சரிப்பா, சரிப்பா, அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சிச்சுப்பா. சரிப்பா, முடிஞ்சிச்சுடா, அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான்ப்பா. போட்டாச்சு, போட்டாச்சு. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஐயா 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 ஐயா.
அந்த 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 ஆ அப்பா. மேலே தள்ளி.
ஏ போட்டுக்கோ. ஓய், சாமி கும்பிடுறோமா? சாமி கும்பிட்டுட்டு சுற்றிட்டு இருக்கோம் சொல்லு. வீட்டுக்கு போகணுமா? சாமி கும்பிட்டுட்டு சுற்றிட்டு இருக்கோம். இன்னும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பணும். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. இங்கே பாரு. காலையில் 7 மணிக்கு வந்தோம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். பின்னாடி இருக்கிறது என்ன சாமின்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
ஆனால் நாங்கள் அய்யனார் கோயிலுக்கு வந்திருக்கோம். நான் வீடியோ எடுக்கிறத பார்த்து இந்த பொண்ணு சிரிக்குது. அய்யனார் கோயிலுக்கு வந்திருக்கோம், ஆனால் அது என்ன சாமின்னு தெரியல. இவளும் இன்ஸ்டால இருக்கா, ஃபாலோ பண்ணிக்கோங்க இவளை. சாப்பிட்டுட்டு உக்காந்துருக்கோம், ஒன்றும் முடியல. இந்த பிள்ளை வெக்கப்படுது. உன் பேர் என்ன பேரு? நீ தான்
திவ்யா.
அவதே லட்சுமி. நீ மொட்டை பையனை கொடுங்க. ஹாய் சொல்லு பரீகா. ஹாய், சாப்பிட்டீங்களா? ஆ, கோயில் முன்னாடி உக்காந்துட்டோம். இன்னும் ஆமாம், இன்னும் வீட்டுக்கு கிளம்பணும். வீட்டுக்கு போயிட்டு பாப்போம். வீட்டுக்கு போயிட்டு தூங்கும். இவங்கெல்லாம் என்னோட சேனல் நேமை சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ரிலேட்டிவ்ஸாக இருந்துக்கிட்டு சேனல் நேமே தெரியல. எங்கம்மா போனோம்? அக்காட்டையா? அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சுச்சு. வேனில் வரையில் வீடியோ எடுக்கலை, அவ்வளோ டயர்டு. ஓகே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye, take care. Fresh ஆகிட்டு தூங்க போகிறோம்.